ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கழிஞ்ச வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் செய்தேன், எப்படி செய்தேங்கிறத தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். சாயந்தரம் வழக்கம் போல் வீடெல்லாம் தொடச்சிட்டு விளக்கெல்லாம் தேய்க்க வேண்டியிருந்தது. அன்னைக்கு விளக்கெல்லாம் தேய்ச்சி விளக்கு ஏற்றினேன், சாமி கும்பிட்டாச்சு. வெள்ளிக்கிழமைனாலே அது ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்கும். நான் எல்லா வெள்ளிக்கிழமையும் விளக்கு தேய்க்கிறதில்ல. எனக்கு என்னைக்கு டைம் கிடைக்குமோ அன்னைக்கு விளக்கு ஏற்றுவேன். இன்னைக்கிழமை அப்படின்னு எல்லாம் நான் பார்க்கறது கிடையாது. விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா தான் சாயந்தரம் கொஞ்ச நேரம் டிவி எல்லாம் பார்த்துட்டு நைட்டு டின்னருக்காக பிள்ளைங்களுக்கு ப்ரெட் ஆம்லெட் தான் பண்ணி கொடுத்தேன். நான் வந்து மத்தியானம் இருந்த சோறு இருந்தது, அதுதான் சாப்பிட்டேன். பிள்ளைங்களுக்கு ப்ரெட் ஆம்லெட் போதும்னு சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு ப்ரெட் ஆம்லெட் ஈஸியாகவே பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அது என்றைக்கும் ஒரே மாதிரி பண்ணும்போது இதே மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. ப்ரெட்டுமே வெறுமனே கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்காது. இதே மாதிரி ஆம்லெட் ஏதாவது போட்டு கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும், நல்லா சாப்பிட்டுப்பாங்க. நமக்கு ஈஸியான வேலையும் கூட, கிச்சன் எல்லாம் அதிகமாக அழுக்காகாது, ஈஸியாக நமக்கு பண்ணிடலாம். அதிகமான பாத்திரங்களும் சேராது. என்னுடைய சில நாட்கள் இப்படி தான் இருக்கும். ப்ரெட் இருந்துச்சுன்னா சில நாட்கள் நான் ப்ரெட் ஆம்லெட் இதே மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். அவங்களும் சூப்பராகவே சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் க்ளீனிங் வேலைகள் தான். என்றைக்குமே எங்கள் வீட்டில் டின்னர் வந்து 8 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். மிஞ்சி மிஞ்சி போனால் 8:30 மணி ஆகும், அவ்வளோதான். ரொம்ப லேட் ஆகாது. 8 மணிக்கு முன்னே நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் கிச்சன் க்ளீனிங் வேலைகளும் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். நான் கொஞ்சம் கொஞ்சம் டிவி பார்த்து பார்த்து அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுவேன். அப்போ ஒரு 10 நிமிஷத்தில் க்ளீனிங் வேலைகளும் முடிஞ்சிடும். இன்னைக்கு கிச்சனில் பெரிய வேலை இல்லாததுனால மொத்தமாகவே நல்லா தேய்ச்சி கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சி தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் ஈஸியாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா, அடுத்த நாள் காலையில் குடிக்கிறதுக்காக தண்ணி சூடு பண்ண வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கொண்ட கடலை இருக்குது இல்லையா, அதுவும் ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே எடுத்து வந்தேன். இதே மாதிரி அடுத்த நாளுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாம் அந்த நேரத்தை தண்ணி சூடு பண்ண வைக்கிற நேரத்தில் தான் எனக்கு இருக்கும். அப்படியே சிங்கிலையும் கொஞ்சம் இப்போல்லாம் மாம்பழ சீசன் ஆனதுனால சின்ன சின்ன ஈக்கள் வர ஆரம்பிக்குது. அதனால் என்ன பண்ணேன்னா, சிங்கும் நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு பேக்கிங் சோடா எல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்ஃபர்ட்டு மட்டும் க்ளீன் பண்ணலாம். அப்போ கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அடுத்த நாள் காலையில் சின்ன ஈக்களெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்ச நாளாக ட்ரை பண்ணேன். என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே மாம்பழம் பலாப்பழ சீசனில் கண்டிப்பாகவே குட்டி குட்டி ஈக்கள் எல்லாம் நிறையவே வந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ ட்ரையாக வச்சுருந்தாலும் நமக்கு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவு சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நைட் இதே மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் படுத்தோம். ஆனால் இப்போதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் ஆனதுனால ரொம்பவே லேட் ஆகுது தூங்குறதுக்கு. அதே இது இனி ஸ்கூல் டைமுக்கு இந்த மாதிரி எல்லாம் முடியாது. பிள்ளைங்களுமே இப்போ அதை புரிஞ்சுப்பாங்க. அதனால் இப்போல்லாம் ஒரு வாரமாக அவங்க காலையிலையும் சீக்கிரமாகவே எந்திரிக்கிறாங்க. மற்றபடி எல்லாம் 8:30 9 மணி ஆகும் லீவு நாட்கள்னாலே பிள்ளைங்க எழுந்திரிக்கிறதுக்கு. ஸ்கூல் டைமில் எப்படியுமே 5:30 6 மணிக்கு எந்திரிப்பாங்க, காலையில் எழும்பி படிப்பாங்க. ஆனால் ஸ்கூல் லீவு விட்டாச்சுன்னா அவங்க எங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம், நாங்கள் தூங்குவோம்னு சொல்லுவாங்க. பின்ன நானுமே தொந்தரவு பண்ணதில் ஃப்ரீயாகவே வேலைகளை செய்யுது. ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலைகள் மட்டும் காலையில் எழுந்திரிச்சு நான் வழக்கம் போல் எழுந்திரிச்சு பார்க்குது. அப்படியே திவ்யாவுக்கு தண்ணி கொண்டு போகிறதுக்காக புதிய பாட்டில் ஒன்று, ஆல்ரெடி நல்ல பாட்டில் தான் இருக்குது, ஆனாலும் ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது புதிய பாட்டில் வேணும்னு கேட்டால் பழைய பேக் எல்லாம் தான் இந்த வருஷம் புதுசாக எதுவும் வாங்கலை. அதனால் சரி தண்ணி பாட்டிலாவது வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இதில் வந்து டெம்பரேச்சர் காமிக்கும்னு சொன்னாங்க. சரி சூடு நிற்கும்னு சொன்னாங்களா, சரி செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒன்று சுடு தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டு டெம்பரேச்சர் செக் பண்ண போகிறேன். அடுத்த நாள் தான் லிக்விட் விட்டு நல்லாவே க்ளீன் பண்ணிக்கணும். சும்மா தண்ணி கொதிக்க வச்சேல அதையே விட்டு அடைச்சி வச்சுட்டு பார்த்தோன்னா அடுத்த நாள் டெம்பரேச்சர் நிற்கிதான்னு நம்மளால் பார்க்க முடியுமில்ல, அதனால் அப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு அடைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நல்ல மழை. இப்போ டெய்லியுமே எங்கள் ஊரில் ரொம்ப நல்ல மழை, எனி டைம் மழையாகவே இருந்துகிட்ருக்கு. வீட்டிலேருந்து வெளியிலே இறங்க முடியாத அளவுக்கு மழையாக தான் இருந்திருக்கு. அதனால் செடிகளெல்லாம் சூப்பராகவே ஜாலியாக இருக்குது. செடிக்கு தண்ணி விட வேண்டிய வேலை தான் எனக்கு மிச்சம், தண்ணி விட வேண்டிய வேலையே இல்லை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக புட்டுக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் தேங்காவும் துருவி வச்சுட்டேன். கொண்டக்கடலை நைட்டு ஊற போட்டிருந்தேன்ல, அதில் கொஞ்சமாக பாதி எடுத்து வச்சாச்சு ஃப்ரிட்ஜில். ஏன்னா இனி அடுத்த வாரம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணுமில்ல, அப்போது நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும். அதனால தான் மொத்தமாக கடலையே ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக என்னோடய வேலைகளெல்லாம் இதே மாதிரி யோசித்து தான் செய்துட்ருக்கேன். டெய்லியுமே ஏதாவது வேலைகள் செய்யும்போது அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அடுத்த வாரத்துக்கு நமக்கு லஞ்சும் சரி, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஆகட்டும் 4 மணிக்கு எதுனாலும் நம்ம கொடுத்துக்கலாம் இல்லை. சில வேளை நான் என்னென்னா கொண்டக்கடலை ஸ்கூல் டைமில் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விட பழக்கம் இருக்குது. இல்லை ஸ்கூல் விட்டு வந்தோடனே அதையே சுண்டல் மாதிரி தாளித்து ஒரு டீயும் போட்டு கொடுத்தாச்சுனாலும் சாப்பிடுவாங்க. அதனால் மேக்ஸிமம் என்னோடய நாட்கள் இப்படி இருக்கும். அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு புட்டும் கொண்டக்கடலை கறியும் தான். இதே நேரத்தில் நான் வந்து எப்போவுமே காலையிலே சமையல் முடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். காலையிலே சோறும் வச்சாச்சு. அது வந்து கேஸ் ஸ்டவ்ல இல்லை, விறகு அடுக்கல்ல தான் வச்சுட்டேன். எனக்கு வந்து முந்தின நாள் உள்ள இட்லி ஒன்று இருந்துச்சு, அதுவும் வச்சு புட்டும் வச்சு நானும் சாப்பிட்டாச்சு. இந்த நேரத்தில் பீஃப் இருந்தது, அதை காலையிலே எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வெளியில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி அதையும் வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போக வேண்டியிருந்ததுனால எப்போ மழை தோந்துருக்குமோ அந்த டைமில் வெளியில் போகிறது அதுதான் என்னோடய பழக்கமாக இப்போ இருக்குது. ஏன்னா மழை இல்லாத நேரம் டக்குன்னு போயிட்டு வந்துடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மஞ்சத்தூள், உப்பு, கறிவேப்பிலை போட்டு வேக வச்சுட்டேன். நார்மலாக இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வேக வைக்க பழக்கம் உண்டு. இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை, இனிமேல் வாங்கிட்டு வந்து தான் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதனால் அப்படியே வேக வச்சாச்சு. போயிட்டு வேக வச்சுட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் திரும்ப சமைக்க ஆரம்பித்தேன். இஞ்சி பூண்டெல்லாம் அப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். சரி சாப்பிட பிள்ளைங்களுக்கு டைம் நேரம் ஆகிடுச்சு இல்லையா, சீக்கிரமாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் 12:30 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் திரும்ப வீட்டுக்கு வரும்போது பின்ன ஸ்பீடாகவே பீஃப் மட்டும் வச்சா போதும். முந்தின நாளில் ரசம் இருந்துச்சு, அதனால் ரசமும் பீஃப் கறியும் வச்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்டுப்பாங்க.
மற்ற நாட்கள்னால் பொரியல் கேட்பாங்க. இன்றைக்கி பீஃப் இருந்ததுனால சரி போதும் அதுவே போதும்னு சொன்னாங்க. அப்படின்னா அது மட்டுமே வச்சு சமாளிச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாததுனால டக்குன்னு நான் என்ன பண்ணேன்னா, நார்மலாகவே நான் வந்து இஞ்சி பூண்டு இதே மாதிரி ஈஸியாக கொஞ்சமாக தேவைக்கு கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த பீட்ரூட் துருவல் இருக்குது இல்லையா, அதில் வச்சு துருவி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிறது. பீட்ரூட் துருவலில் துருவும் போது நம்ம சதைச்சா வரும் இல்லையா, நம்ம இடிக்கல்லில் வச்சு நம்ம சதைச்சா அதே மாதிரி துரு துருன்னு இருக்கும். ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம துருவி சேர்க்கும்போது நல்ல மணமாகவும் இருக்கும் இல்லையா. டக்குன்னு உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிப்பேன். சீக்கிரமாகவே அதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சுன்னா சீக்கிரமாகவே பீஃப் கிரேவியும் வந்துடும். ஏன்னா பீஃப் ஆல்ரெடி வேக வச்சு தானே வந்திருக்கு. அப்போ டக்குன்னு ரோஸ்ட்டு பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே அதுவும் ரெடி பண்ணேன். சீக்கிரம் பிள்ளைங்களும் சாப்பிட்டுட்டாங்க. ஆனால் என்ன ஒன்று கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்படியும் 2 மணி ஆயிடுச்சு இதெல்லாம் வேலைகளெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு. நான் மற்ற வேலைகளையும் கலந்து தான் செய்யுது. சமையல் மட்டுமா செய்யறதில்லை, மற்ற க்ளீனிங் வேலைகளையும் கிச்சன்லேயே மற்ற வேலைகளையும் கலந்து அப்படி மிக்ஸ் பண்ணி செய்யும்போது டைம் ஆகத்தான் செய்யும். அப்படியே பீஃப் எல்லாம் வெந்தாச்சான்னு செக் பண்ணிவிட்டு, எங்கள் வீட்டில் எப்போவுமே பீஃப் வாங்குறதில்ல, எப்போவாச்சும் தான் வாங்குறது. வாங்கும்போது பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வாங்கினா சிக்கன் தான் வாங்குவாங்க. சிக்கன் அவங்களுக்கு ஃப்ரை பண்ணாலும் பிடிக்கும், எப்படி பண்ணாலுமே ஸ்நாக்ஸுக்குமே பண்ணாலுமே அவங்களுக்கு பிடிக்கும். அந்த பீஃப் வேக வச்சதுலேருந்து தானே திரும்பவும் இந்த வாரம் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக வேக வச்சதை எடுத்துட்டேன். ஏன்னா டக்குன்னு ரோஸ்ட்டு பண்ணி காலையில் கொடுத்து அனுப்பினா இல்லை பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மசாலா தேய்ச்சி அதுவுமே வச்சேன். இந்த கிரேவி ரெடி பண்ணுற டைமில் தான், அந்த நேரத்தில் தான் இந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். என்னென்ன மசாலா வேணுமோ எல்லாமே சேர்த்து வச்சுட்டு அதையுமே ஒரு சின்ன கண்டெய்னரில் ஆக்கி ஃப்ரீசரில் வச்சிட போகிறேன். மேக்ஸிமம் நான் மீன் இருந்தால் மீனும் வாங்கி இதே மாதிரி க்ளீன் பண்ணி மசாலா தேய்ச்சி வச்சாச்சுன்னா பிள்ளைங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் தக்காளி சாதமும் ஃபிஷ் ஃப்ரையும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும்னா ஏதாவது ஒன்று இருந்தாச்சுன்னா நமக்கு காலையில் ஈஸியாக இருக்கும்ல வேலை அப்படின்னு சொல்லி தான் நானும் ரெடி பண்ணிக்கிறது. அப்படியே சீக்கிரமாகவே பிள்ளைங்க சாப்பிட்டாச்சு. என்னோடய கிச்சன் வேலைகளும் க்ளீனிங் வேலைகளும் சாப்பிட்ட உடனே டக்குன்னே முடிச்சுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் பார்த்ததுனால சாப்பிட்ட பாத்திரங்கள் கரண்டி இதெல்லாம் தான் இருக்கும். அப்போ சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணி முடிஞ்சிடும். அப்போ அப்போ க்ளீன் பண்ணால் ஈஸியாகவே முடியும். அதே மாதிரி காலையில் வந்து பச்சை பட்டாணி கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, அதையுமே ஊற போட்டு இதே மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்படி தான் நான் ரெடி ஆனேன் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக. தண்ணியும் விட்டு பார்த்தாச்சுன்னா சூடு கொஞ்சமாக தான் நின்றுச்சு, ரொம்ப எல்லாம் இல்லை. அப்படியே வாட்டர் பாட்டிலும் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சேன். விட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன் கண்ணாடி கப்பில் வெளியில் சூடு நிற்கிதான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.